இன்னைக்கு வாட்ஸ்அப்ன்றது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அங்கத்தையே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். முன்னெல்லாம் ஒருத்தவங்க கூட பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு மெனக்கெட்டு ஃபோன் பண்ணணும், அந்த நேரத்தில் அவங்க அவைலபிளில் இருக்கணும், நம்மளும் பேசக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும், இப்படி பல விஷயங்கள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாகவே நம்ம டெக்ஸ்ட் பண்ணுறோம், வாட்ஸ்அப் மூலியமாகவே ஒரு விஷயத்தை முன்னாடியே நம்ம சொல்லி வச்சிடறோம், அவங்க டைம் கிடைக்கும் போது அதை பார்க்குறாங்க, ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷனை வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு கடத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து வாட்ஸ்அப் பார்க்கப்படுது. வாட்ஸ்அப் செயலியை உலக அளவில் சுமார் முந்நூறு கோடிக்கும் மேற்பட்ட பயனர்கள் யூஸ் பண்ணிட்டு வராங்க. Text message, photo, video, audio மற்றும் ஃபோன் கால்ஸ் மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டு வருது இந்த தளம். பள்ளிக்கூடம் தொடங்கி அலுவலகம் வரையிலும் இப்போ குழுக்களாக ஒருத்தருக்கொருத்தர் ஒருத்தருக்கு பலர் என இதன் மூலமா தகவல்களை பரிமாறிக்கொண்டுட்டு வராங்க. உண்மையிலே இந்த தகவல் பரிமாற்றம்ன்றதே ஒரு நெருக்கத்தை உண்டாக்குது நண்பர்கள் மத்தியிலும் உறவினர்கள் மத்தியிலும் கூட. தங்களது பயனர்களுக்கு தனித்துவமான பயன்பாட்டு திருப்தியை வழங்கும் விதமா அப்பப்ப புதிய அப்டேட்களையும் அம்சங்களையும் மெட்டா நிறுவனத்தின் வாட்ஸ்அப் அறிமுகம் பண்றது வழக்கமான விஷயம். அந்த வகையில வாட்ஸ்அப்ல பயனர்களை ஈர்க்கும் வகையில ஒரு நியூ அப்டேட் ஒண்ணு இப்ப வெளியாயிருக்கு தெரியுமா? அது என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நெருக்கமான நண்பர்கள் இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ் ஸ்டேட்டஸ் வைத்தால் அதை அலர்ட் செய்யும் வகையில நோட்டிஃபிகேஷனை ஆன் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவங்க இப்போ நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இதன் மூலமா அவங்க ஸ்டேட்டஸ் வச்சா உடனே நமக்கு அலர்ட் காட்டுமாம். இதனால அவங்களின் ஸ்டேட்டஸ்களை நம்ம மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்டேட்டஸ்களையும் சிலர் பார்க்கறது விரும்புறது கிடையாது. வேண்டிய நபர்களின் ஸ்டேட்டஸ்களை மட்டுமே பார்க்க நினைக்கும் பயனர்களுக்கு இந்த புதிய வசதி யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஆமாங்க, வாட்ஸ்அப்பின் இந்த புது அப்டேட் படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு வரதாகவும் கூடிய சீக்கிரத்திலே எல்லா பயனர்களுக்கும் இது கிடைக்கும் அப்படின்ற தகவலும் சொல்லப்பட்டு வருது. ஏன்னா வந்து நம்ம வாட்ஸ்அப்பை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மற்ற ஸ்டேட்டஸ்லும் மற்ற நபர்களுடைய ஸ்டேட்டஸையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அது நமக்கு தேவையில்லாத ஒன்றா கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து புதிய ஒரு நியூஸாக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு தேவையானவங்க, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், நமக்கு இவங்களோட ஸ்டேட்டஸை டெய்லி நம்ம பார்க்கணும்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வருது. இவங்களோட ஸ்டேட்டஸை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து முன்கூட்டியே நமக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக அலர்ட் பண்ணுவாங்களாம். ஸோ உடனே நம்ம அவங்க ஸ்டேட்டஸை பார்க்கலாமா? நல்ல ஒரு விஷயந்தால. வாட்ஸ்அப்பை இன்னும் என்னென்ன மாயஜாலம் பண்ண போகுது மக்களுக்குன்னு தெரியல.